அல்லாஹ் உங்களுக்கு அறிவுரை செய்ததற்கு பிறகும் வட்டியை நீங்கள் விடவில்லை என்றால் அல்லாஹோடும் அல்லாஹுடைய ரசூலோடும் போருக்கு தயாராகிக் கொள்ளுங்கள். நீங்கள் தான் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய எதிரிகள் இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லும் போது, அல்லாஹ் நாளை மறுமையில் அழைப்பான், அல்லாஹ் அவருடைய படையோடு போருக்கு தயாராகி விட்டான், வட்டி வாங்கியவர்கள் தங்களுடைய ஆயுதங்களை எடுத்து போருக்கு தயாராகிக் கொள்ளுங்கள் அல்லாஹோடு என்று. எப்படி போரிட முடியும்? எதை கொண்டு அல்லாஹ்விற்கு முன்னால் நிற்க முடியும்? அல்லாஹ்வுடைய எதிரிகள் நாளை மறுமையில் அல்லாஹ்வை எப்படி சந்திக்க முடியும்? அல்லாஹ்வின் சன்னிதானத்திலே அவனுக்கு முன்னால் நின்று எப்படி கண்ணியத்தோடு பதில் சொல்ல முடியும்? எப்படி வலதுகரத்துடைய ஏடுகளை பெற முடியும்? எப்படி சொர்க்கத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்க முடியும் நாளை மறுமையில்? ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலிஹி. அல்லாஹ்வோடும் அல்லாஹ்வுடைய ரசூலோடும் போருக்கு தயாராகிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வட்டியுடைய எச்சரிக்கையுடைய வசனங்களை முடிக்கிறான்.